வணக்கம் தோழர்கள். இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பிரதமர் நரேந்திராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னைக்குமே வந்துட்டு மக்கள் நலன்ல எந்த ஒரு அக்கறையும் கிடையாது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிகள் மேலே எந்த ஒரு அக்கறையும் இல்லாதவர் தான் நம்மளுடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா. ஆட்சிக்கு வரும்போது விவசாயிகளுடைய வருமானத்தை ரெட்டி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு விவசாயிகளுடைய வருமானத்தையே இல்லாத அளவுக்கு ரொம்ப மோசமான நடவடிக்கைகள் மூலம் செய்திருக்கிறாரு. பெட்ரோல் விலையை பாதியாக குறைச்சு விவசாயிகளோட வருமானத்தை வந்துட்டு ரெட்டிப்பாக்குவேன், ஆண்டுக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு சொன்ன ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிகளுடைய வருமானத்தை வந்துட்டு உயர்த்தாம பெட்ரோல் டீசல் விலையை 2 மடங்கு உயர்த்தினாரு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிகளோட வருமானத்தை பாதியா இல்லை சுத்தமாகவே குறைச்சி வச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இந்த சூழல்ல தான் வந்து டெல்லி சாலோ அப்படின்ற பேர்ல பிப்ரவரி 13ஆம் தேதி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 200 விவசாய சங்கங்கள் ஒன்றிணைந்து டெல்லி சாலோ அப்படின்ற பேர்ல தங்களுடைய நியாயமான கோரிக்கைகளான MS Saminathan ஐயாவுடைய அறிக்கையின்படி விவசாய பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை வந்துட்டு நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னு சொன்னதோட நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாய கடன்களை வந்துட்டு தள்ளுபடி செய்யணும், விவசாயிகளுக்கு மாதம் 10,000 ரூபாய் ஓய்வூதியம் கொடுக்கணும் அப்படின்றதையும் கூட வந்து பாத்தீங்கன்னா விவசாய சீர்திருத்த மசோதா எதிர்ப்பு போராட்டத்தின் போது லக்கிம்பூர்ல 4 விவசாயிகளை காரேற்றி கொண்ட ஒன்றிய இணையமைச்சர் அஜய் மிஸ்ராவுடைய மகன் ஆசிஸ் மிஸ்ரா மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விவசாய சீர்திருத்த மசோதாவின் போது போராடி விவசாயிகள் மீது பதியப்பட்ட அனைத்து வழக்குகளையும் தள்ளுபடி செய்யணும். அது மட்டும் இல்லாமல் அந்த போராட்டத்தின் போது உயிர் நீத்த தியாகிகளுக்கு கண்டிப்பாக நினைவு இடம் வந்துட்டு அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான 6 அம்ச கோரிக்கையில வலியுறுத்தி தான் இவர்கள் வந்து போராட்டத்தை வந்துட்டு முன்னெடுத்து இருக்காங்க. இவர்கள் டெல்லியை நோக்கி வராங்கன்னு சொன்ன உடனே பதட்டம் அடைந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர் டெல்லியை நெருங்கி விடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக சொந்த நாட்டு விவசாயிகளை எதிரி நாட்டு துருப்புகளை போல எண்ணி முள்வேலிகளை அமைத்து தடுக்க பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாம ட்ரோன்கள் மூலியமா பலாயிரக்கணக்கான கண்ணீர் புகை குண்டுகளை வந்து வீசினாங்க. இந்த கண்ணீர் புகை குண்டுகள் தீர்ந்து போய் 15ஆம் தேதி வந்துட்டு டெல்லி போலீசார் வந்துட்டு 30,000 கண்ணீர் புகை குண்டுகள் வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் வந்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த சூழலாம் பாத்தீங்கன்னாக்கா அங்க வந்துட்டு சரியான இணைய வசதியோ இல்ல தொலைத்தொடர்பு வசதிகளோ இல்லாத ஒரு சூழல் வந்துட்டு டெல்லியில என்ன நடக்குது, விவசாய போராட்டங்கள் என்ன நடக்கின்றது நாட்டில் மற்ற பகுதியில் இருக்க மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு மிக முனைப்பாவே செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்தணுன்ற பேர்ல வந்துட்டு நாடகம் ஆடிக்கிட்டு இன்னொரு பக்கம் விவசாயிகளை ரொம்ப மூர்க்கத்தனமாக துணை ராணுவத்தை CRPF, அதாவது கிட்டத்தட்ட 114 கம்பெனி CRPF போலீசாரை வைத்துக் கொண்டு இவர்கள் வந்துட்டு அதாவது இருக்கு அதிகபட்சமா 28,500 துணை ராணுவ போலீசாரை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்த போராட்டத்தை தடுக்கிறத விவசாயிகள் டெல்லியை நோக்கி வரக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக டெல்லியில வந்துட்டு அவர்கள் நுழையக்கூடாதுன்றதுக்காகவே இத்தனை வேலைகளை பண்ணவங்க.
நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா சம்பு எல்லை பகுதியில் விவசாயிகள் வந்துட்டு உள்ள நுழைய முயற்சி செய்த போது அவர்கள் மேல வந்துட்டு கண்ணீர் புகை குண்டுகளை தீவிரமாக ரொம்ப மோசமாக மூர்க்கத்தனமாக வீசி எறிஞ்சதுல பஞ்சாபை சேர்ந்த விவசாயி ஞானசிங் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவமனையில வந்துட்டு அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க சிகிச்சை கொடுக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி அவர் வந்துட்டு இறந்திருக்கிறாரு. இந்த அளவுக்கு விவசாயிகள் மேல வன்மத்தோட கொடூரமா குரூரமா எந்த ஒரு அரசும் வந்துட்டு தாக்குதல் நடத்தினதே கிடையாது. விவசாயிகள் வாழ்ந்தால் என்ன செத்தா என்ன, எனக்கு வந்துட்டு துபாயில கோயிலை திறக்கிறதா முக்கியம்னு சொல்லிட்டு துபாய்க்கு போயிருக்காரு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா. இப்படி ஒரு கேவலமான ஒரு பிரதமரை வந்துட்டு இந்திய வரலாற்றில் யாருமே சந்திச்சிருக்க முடியாது. எந்த நேரமும் மதம் கோயில், எந்த காலத்துல இங்க வந்துட்டு மதமும் கோயிலும் உலகத்துல எந்த மதமும் எந்த ஒரு கோயிலும் கண்டிப்பாக வந்து மக்களோட பசியை நீக்காது. அப்படி மக்களோட பசி நீக்கக்கூடிய ஒரே கோயில்னாக்கா அது வடலூர்ல இருக்கக்கூடிய ஐயா வள்ளலாருடைய கோயில் மட்டும்தான். எந்த ஒரு பாரபட்சம் இல்லாம சமத்துவமாக மக்களோட பசியை போக்கக்கூடிய ஒரே கோயில் ஐயா வள்ளலாருடைய கோயில். மற்ற எந்த இடத்துலையும் மதமும் கோயில்களும் கண்டிப்பா மக்களோட பசியை எந்த நேரமும் நிற்காது. மக்களுடைய பசியை போக்கக்கூடிய ஒரே கடவுள்கள் யாருனாக்கா விவசாயிகள். அவர்கள் வேலை செய்து உழைத்து அவர்கள் வேர்வை சிந்தி மண்ணில் உழைத்தாதான் அதனுடைய பயனா வரக்கூடிய பொருட்களை எடுத்து தான் நம்ம வந்து சாப்பிட முடியும். அவர்கள் வந்து சும்மாவை கொடுக்கலாம் காசுக்குதான்னு சொல்லிட்டு சில வலதுசாரி சங்கிகள் வந்துட்டு எகத்தாளமா பேசிட்டு இருப்பானுங்க. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகள் வந்துட்டு உலகம் கணக்கை பார்த்தா ஆளாக்கு கூட ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா விவசாயிகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பொருளை விளைவிக்கிறதுக்கு 3 மாதங்கள் வந்துட்டு 6 மாதம் வரைக்கும் அதுக்காக மொத்த உழைப்பையும் அவர்கள் குடும்பமே சேர்ந்து செய்யப்படும் போது அவர்கள் கேட்கின்ற நியாயமான கோரிக்கைகளை கூட இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு கேட்கலன்றதா ரொம்ப அபத்தத்திலையும் அபத்தமா இருக்குது. இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய ஆட்சிக்கு வந்துட்டு சரியான சாவு மணியை மக்கள் வரப்போற தேர்தலில் வந்துட்டு அடிக்க வேண்டிய அவசியமா இருக்குது. விவசாயிகளை தாக்குகின்ற இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அரசுக்கு வந்துட்டு சரியான சாவு மணியை மக்கள் வரக்கூடிய 2024 தேர்தலில் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம் தோழர்களே.